வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை, எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 1, 2024 முதல் மே 11, 2025 உள்ள வரை பலன்களை பார்க்கலாம். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இதுவரைக்கும் சத்துருஸ்தானம் என்கின்ற ஆறாம் ராசியிலிருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி நாள் முதல் களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். களத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான தன்னுடைய ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான சகோதரஸ்தானத்தையும் பார்க்கிறார். குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் நிற்பதினால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உடலில் தோற்றப்பொலிவு உண்டாகும். உங்களுடைய பேச்சு கனிவாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் வழியில் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிதி வளர்ச்சி மற்றும் தொழிலில் வெற்றி பெறுவதற்கான யோசனைகளையும் வாய்ப்புகளையும் தரும். உங்களுடைய மூத்தார்களிடம் நீங்கள் பெருமையையும் அங்கீகாரத்தையும் பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில்துறையில் புதிய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்கள் சமூக நிலை மேம்படும். உங்களுடைய வணிகம் விரிவடையும். முக்கியமான பொருளாதார முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் நிதி சுதந்திரத்தை அடைவீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒரு சிறிய பயணத்தை திட்டமிடுதல் மற்றும் சில அழகான நினைவுகளை உருவாக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நலம் பாதிக்கப்படலாம். உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் கலந்துரையாடும் போது எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சூடான விவாதங்கள் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். இந்த ஆண்டு பணியில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பை உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். அதற்கான வெகுமதியும் நீங்கள் பெற முடியும். வேலையில் உங்கள் மொத்த குழுவையும் உருவாக்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு வேலையை தேடுகிறீர்கள் என்றால் நல்ல ஊதியத்துடன் வேலை கிடைக்கும். சொந்த வியாபாரமாக இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல வளர்ச்சியையும் வெற்றியையும் எதிர்பார்க்கலாம். தைரியமும் கடின உழைப்பும் நல்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேலும் உங்களுடைய சக ஊழியர்களும் மேலதிகாரும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. மேலும் உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைத்தால் அதை செய்வதற்கான இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். வழிகளில் சில தடைகள் ஏற்பட்டாலும் அவை நற்பலன்களை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் சில மாற்றத்தை செய்தாலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதிலும் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தின் மீதான உங்களுடைய கருணையும் பாசமும் உங்கள் அன்பர்களிடமிருந்து மிகுந்த அன்புடனும் அரவணைப்புடனும் பரிமாறப்படும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை தருவார்கள். அதே நேரத்தில் உங்கள் காதல் உறவு வலுவான உணர்ச்சிகளால் நிரம்பப்படும். உங்களுடைய மனைவியுடனான உங்களின் உறவில் தூய்மை இருக்கும். மேலும் நீங்கள் உங்கள் நேரத்தை ஒன்றாக அழகாக செலவிட தொடங்குவீர்கள். உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையே பரஸ்பர நல்லிணக்கம் உண்டாகும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் அதிகரிக்கும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குரு பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பதினால் மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்ப்பதினால் எழுத்து சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் உண்டாகும். இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகளை குறைக்கும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் சார்ந்த கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் தாமதமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உயரும். சுபகாரியங்களின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். நெருக்கமானவர்களிடமிருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய தொடர்புகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். கடன் சார்ந்த உதவிகளின் மூலம் மேன்மை உண்டாகும். சுபகாரிய செயல்களில் அலைச்சல்களும் தாமதங்களும் உண்டாகும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவம் உண்டாகும்.
வியாபார ரீதியான பயணங்களால் சிறு விரயத்துக்கு பின் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். விருச்சிக லக்ன பெண்களுக்கு மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்பு கிடைக்கும். பாகப்பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகளும் உயர்வு ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கும். விருச்சிக லக்ன மாணவர்களுக்கு தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உயர்கல்வியில் புரிதலும் தெளிவும் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த ஊதிய உயர்வுகள் சிலருக்கு சாதகமாக இருக்கும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் அலுவலகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்கள் கைகூடி வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பணியில் லாபம் அதிகரிக்கும். வாகன பயணங்களின் மூலம் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பொருட்களின் தேக்கம் உண்டாகும். வேலையாட்களின் ஆதரவு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் புதிய படைப்புகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீர்கள். நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகளில் தெளிவும் ஒத்துழைப்பான சூழல்களும் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பதியருக்கிடையே மனம் விட்டு பேசுவது புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் யாவும் கைகூடி வரும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.